Pothu Nalam Virumbi அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளைக்கு கோல்டு ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு காந்தி ஜெயந்தி, எல்லாருக்கும் லீவாக இருப்பீங்க, நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள் லீவுங்களை. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ரெண்டாவது வாட்டி வந்து ஏறி இருந்துங்க. நம்ம வீடியோ பண்ணியிருந்த மாதிரியே இன்னைக்கு ரெண்டாவது வாட்டி கோல்டோட ப்ரைஸ் ஏறி இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு அறுபது ரூபா ஏறி பத்தாயிரத்தி அறுநூத்தி அறுபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்ததுங்க. சில்வர் வந்து நூற்றி அறுபத்தி ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருந்தது. சில்வரில் எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து காமிக்கலை. ஆனால் மார்க்கெட்டில் நாளைக்கு வந்து மேபி வந்து சில்வர் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இன்னைக்கு வந்துட்டு கோல்டு வந்து ரெண்டாவது வாட்டி ஏறி இருந்தது. காலையில் ஒரு வாட்டி ஏறி இருந்தது, மத்தியானம் ஒரு வாட்டி ஏறி இருந்தது. ஆனால் லேட்டாக ஏறிடுச்சு. நாலு மணிக்கு பதிலாக வந்து அஞ்சு அஞ்சே காலுக்கு மேலே வந்து ஏற்றுறாங்க. நாலு மணிக்கு வந்து ஏற்றலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு போட்டிருந்தாங்க. ஒரு சில இடத்துல வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால வந்துட்டு இந்த ரேஞ்ச் வந்து எப்படி இருந்தது. நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டு ப்ரைஸ்ல ஒரு சின்ன டவுன் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இப்போக்கி இருக்குங்க. ட்ரம்ப் தலைவர் இருக்க வரைக்கும் நமக்கு வந்து பெரியதாக வந்து இறங்கி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தலைவன் வந்து பண்ற சம்பவம்லாம் சிறப்பான சம்பவமாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ வந்துட்டு அங்கே இருக்க நாடே வந்து நாட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஷட்டவுன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அங்கே இருக்க எல்லாருக்கும் வந்து சம்பளம் போட முடியாது. சம்பளம் போட முடியலன்னா யாரும் வந்து வேலைக்கு வர மாட்டாங்க. கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க ஒரு லட்சம் பேர் வந்துட்டு இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இன்னையோட ஒரு அவங்களே வந்துட்டு எப்படின்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்தே நீங்க வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு லட்சம் பேருக்கு வேலை இல்லைன்னா அங்க வந்துட்டு இப்போ அவங்கள நம்பி ஒரு பத்த எப்படி சொல்றது ஒரு இருபதாயிரம் பேர் ஒரு கடை வச்சிருப்பாங்க. அவங்கள சுத்தி ஒரு அயனிங் கடை இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாப்பு, மளிகை ஜாமான் வாங்குற கடை, அது மாதிரி எல்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து வேலை இல்லாமல் போகும். அப்படி மா அப்படி போக போக என்ன ஆகும்னா வாங்கும் திறமை வந்து குறைஞ்சிட்டே போகும். வாங்கும் திறமை குறைஞ்சிட்டு போச்சுன்னா ஷேர்ஸோட ப்ரைஸ் வந்து இறங்கும். ஷேர்ஸோட ப்ரைஸ் இறந்து இறங்க ஆரம்பிச்சிச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெ இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோல்டுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது ஒரு சின்ன தீப்பொறி வந்துட்டு எங்க வேணாலும் வந்து மாறும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏன்னா இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்படி வந்து மாறும். ஏன்னா வந்து ஷேர்ஸ்ல வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து வராது. இப்போ வந்துட்டு ஒரு கம்பெனினா அந்த கம்பெனி வந்துட்டு அவங்களோட பொருளை வந்து நிறையபடியாக வித்தாதான் அவங்களுக்கு வந்து லாபம் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இவங்களால ஒரு ஒரு லட்சம் பேர் அமெரிக்காவிலேயே ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வந்து வேலை போயிருச்சு. இன்னைக்கு ஒரே ஒரு நாள்ல ராஜினாமா பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் இயர் எண்டுக்குள்ளார மூணு லட்சம் பேர் வந்து ராஜினாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஒரு லட்சம் பேர் இன்னும் இந்த ஒரு இயர் எண்டுக்குள்ளார மூணு லட்சம் பேர் வந்துட்டு ராஜினாமா பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ மூணு லட்சம் பேருக்கு வேலை இல்லைன்னா மார்க்கெட்ல வந்து பொருட்களோட எண்ணெய் விற்கிற தன்மை வந்து குறைஞ்சிரும். அதனால அங்க இருக்கவங்க எல்லாம் வாங்கும் தன்மை குறைஞ்சதுனால மார்க்கெட்டோட ஷேர்ஸோட ப்ரைஸ் வந்து குறையும். இப்போ ஒரு நான் எனக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன், கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவேன். இஷ்டத்துக்கு வந்து செலவு பண்ணுவேன். இது அது வாங்குறது இது வாங்குறது இது வாங்க வாங்கிட்டே இருப்பேன். அதே வந்துட்டு எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் இல்லை, இன்னைக்கு வந்து நீ வேலையில விட்டு போற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா, அம்மா வேலையை விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா நான் எந்த ஒரு பொருளையும் நான் வாங்க மாட்டேன். அந்த எந்த ஒரு பொருளையும் நான் வாங்கலைன்னா அங்கே வந்து யாருக்கும் வந்துட்டு இதாகாது, அது மார்க்கெட்டில் வந்து எஃபெக்ட் அஃபெக்ட் ஆகும். அதுதான் ஓகேங்களா. இப்போ வந்துட்டு தலைவர் இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் கோல்டு வந்துட்டு பாசிட்டிவான நியூஸ் தான். நாளைக்கு ஒரு சின்ன இறக்கிறதுக்கான பாசிபிள் பாசிபிள் இருக்கு. அதனால வந்துட்டு அதனால வந்துட்டு என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்துட்டு சில்வரில் நாளைக்கு ஒரு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்கு. சில்வர் வந்துட்டு இன்னைக்கே வந்து ஏறி இருக்கணும், இன்னைக்கு வந்து ஏறலை. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு சொன்ன மாதிரி நடந்துருச்சு. அடுத்து வந்து சில்வராகவும் இப்போ வந்துட்டு பதினெட்டு கேரட்டே வந்து ஒன்பதாயிரத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிருச்சு. ஒன்பதாயிரத்தி ஆமாம் அறுபது முப்பது அப்படிங்கிற ரேஞ்சு வந்து தாண்டிடுச்சு, ஒன்பதாயிரத்தை தாண்டிடுச்சு. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் நாளைக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வந்துட்டு பதினொன்றாயிரத்தை டச் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு கேரட்டு பார்ப்போங்க. பழனிசாமி சார் ஹாய். அடுத்து Vishnu Stalin hi, hi bro. Saving சொல்லுவோம் ஹாய். முகமது யாசின் ஹாய். நாளைக்கு என்ன ஸ்டேட்டஸ்? நாளைக்கு ஸ்டேட்டஸ் தாங்க. ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா வந்து இறங்குறதுக்கு பாசிபிள் இப்போக்கி இருக்குங்க. நாளைக்கு காலையில் பெரிய சேஞ்சஸ் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அசீஸ் சோஃபா ஹாய். நாளைக்கு என்ன இருக்கும்? நாளைக்கு ஒரு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான, சாரி இருபது ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Palanisamy sir first like, thank you sir. Vishnu Stalin சாப்பிட்டீங்களாண்ணா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அடுத்து பழனிசாமி கோல்டு ப்ரைஸ் டிக்ரீஸ் ஆகுமா? ஒன்பதாயிரத்துக்கு வருமா? ஒன்பதாயிரத்தி ஐநூறு வருமா? அதுக்கு தான் சொன்னேன், பதினெட்டாயிரம் கேரட்டே ஒன்பதாயிரத்துக்கு வந்துச்சுங்க. இருபத்தி ரெண்டு கேரட் வரதுக்கெலாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. சரிங்களா? இப்போ இருந்து நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நூ ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து இறங்குற மாதிரி சொல்கிறீங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவானா கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கணும். பதினஞ்சு பர்சன்டேஜ் இறங்குற மாதிரி எந்த ஒரு நியூஸஸ் இல்லை. நியூஸ் வந்துன்னா அது வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு இன்க்ரீஸ் ஆகுமா நாளைக்கு? நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகாதுங்க. மேபி அது வந்து ஒரு வாரம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ட்ரம்ப் தலைவர் வேறு ஏதாவது சிறப்பான விஷயங்கள் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது செஞ்சு விட்டாருன்னா மீ மீறி திரும்பி ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம் சென்னை மகா Soundara Soundararajan sir, Solairajan sir, okay sir. அவங்க ஜாப்பு இல்லாம கவர்மெண்ட்டில் ஸ்பெண்ட் கொடுப்பாங்க. ஆ அதுவும் கொடுப்பாங்க. ஆனால் வந்துட்டு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு லட்ச ரூபா வாங்கினவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறது எந்த இதில் இதாகும்? கோல்டு கோல்டு ஏறினுச்சுன்னா கோல்டு பீஸும் ஏறும் சார், அவ்வளோதான் சார். சோலைராஜன் சார், கோல்டு என்ன ஏறுதோ அந்த அளவு தான் கோல்டு பீஸும் வந்து ஏறும். ஓகேங்களா? டிஎம்பி பேங்க் எப்படி?
நான் செபி அட்வைசர் கிடையாது. தமிழ்நாடு மெர்கன்டைல் கேட்டிருக்கீங்க. தமிழ்நாடு மெர்கன்டைனில் அந்த ஓனர்ஷிப் ப்ராப்ளம் முடிகிற வரைக்கும் அப்படி தான் சார் இருக்கும். பெருசாக ஏறாது. பெருசாக ஏறுனுச்சுன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஐநூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போச்சு. இப்போ வந்து நானூற்றி முப்பது ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். நானூற்றி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில், நானூற்றி இருபத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் இருக்குது. அது ஓனர்ஷிப் முடிகிற வரைக்கும் இதாகும். ஆனால் டிவிடெண்ட் வந்து வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இயர்லி அஞ்சு ரூபாயா பத்து ரூபாயா தெரில. டிவிடெண்ட் ஒன்று வந்தது. முகமது யாசின், இப்போக்கி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு இதுதாங்க இருக்குது. ஆனால் ட்ரம்ப் வந்து என்னைக்கு பேக் அடிக்கிறாரோ அன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வேணால் இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஜெயவல்லி அவங்க பாப்பா வந்து தூங்கிட்டாங்க. மணி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்திருந்தேன். அதனால் அவங்க மேடம் வந்து தூங்கிட்டாங்க. அதனால தான் நான் வேறு இடத்துல இருந்து பார்த்துருப்பேன். இங்கே வே லொக்கேஷனே வேறையா இருக்கும் பார்த்துருக்கீங்களா? திருவேங்கடம் நல்ல ரூமர் கிளப்புறீங்க, நல்லா கிளப்பி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அஸ் ஆசாமு அசாம் அலைக்கும் சலாம். ஓகே சலாம். ஆ ஒன் வீக் வெயிட் பண்ணலாமாண்ணா? எதுக்கு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா விற்கணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு புரியல. One week Yasin bro, Reliance power பற்றிலாம் எனக்கு தெரியாது ப்ரோ. ஏன்னா அது வந்துட்டு அந்த கம்பெனி மூணு ரூபா ஒன்றா ரூபா வரைக்கும் போச்சு. ஒன்றா ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், முந்நூறுரூவா இஷ்யூ பண்ண ஷேர் வந்துட்டு ஒன்றா ரெண்டு ரூபா நான் பார்த்தது வரைக்கும் ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் பார்த்துருக்கேன் அந்த ஷேரை. அந்த ஷேர் வந்துட்டு இப்போ வந்து நாற்பத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அது எப்படி சொல்கிறது, கம்பெனியை வந்து வேற யாரும் டேக் ஓவர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி நடந்ததுன்னா வேணா பாசிட்டிவ் ஆகும். ஆனால் எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. நீங்கள் உங்கள் இஷ்டம், நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்க்கு, உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் பண்ணலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு வேற எதுலேயே இன்வெஸ்ட் பண்ணலாம். கல்யாண் ஜுவல்லரி வாங்கலாமா? சின்னசாமி சார், ஜுவல்லரி ஸ்டாக்ஸ்லாம் எல்லாமே பெருசாக வந்து மூவ் ஆயிடுச்சு சார். இப்போ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜுவல்லரி ஸ்டாக்ஸ் இப்போ வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். ஏன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்களோட ரிசல்ட்ஸ் வரணும். ரிசல்ட் வரும்போது எப்படி சொல்றது, சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. ஆனால் வால்யூம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அமௌண்ட் வந்து வந்திருக்கும். எப்படின்னா முன்னாடி ரெண்டு கிலோ விற்கிறதுக்கு பதிலாக இப்போ ஒரு கிலோ விற்றுந்தாலே அந்த அமௌண்ட் வந்திருக்கும். ஏன்னா முன்னாடியே வந்து ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா இருந்தது, இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு தாண்டிடுச்சு. அதனால வால்யூம் வந்துடும். ஆனால் ரேட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். ப்ரோ ஏன்
பேசுறாங்களாப்பா?
பரணி சோ சோலைராஜன் சார், நீங்கள் இருக்கிற எல்லாமே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா சின்ன கல்லு பெத்தலாவுன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் எவ்வளோ கடன் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நீங்க யோசிக்கிறீங்க. வோடஃபோன் ஐடியா வந்துட்டு திவாலா ஒரு நிலைமையில இருந்தது. அவங்க வந்து காசே வந்து கட்டாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேற டைப் பண்ணி ஐடியாவோட டைப் பண்ணி பண்ணாங்க. அவங்களும் வந்துட்டு இன்னும் காசு போடலை. அதனால வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அந்த ரிஸ்க் இருக்கிறத பார்த்துட்டு பாருங்க. நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுக்கு வேற வேற ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஸ்டாக்ஸை வந்துட்டு வாங்கிடலாம் நீங்கள். டுமாரோ ரேட்னா டுமாரோ ரேட் வந்துட்டு ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா குறையிறதுக்கு பாசிபிள் இருக்குங்க இப்போதைக்கு ரேஞ்சில். மணப்புரம் நல்லா தான் இருக்குது சார். ஆனால் மணப்புரம் வந்துட்டு புக் வேல்யூவோட ஜாஸ்தியாக இருக்குது சார். புக் வேல்யூவோட டபுள் புக் சார். வாங்கினாலும் வாங்கலாம். இப்போ வந்து வாங்கணும்னா இன்னும் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கம்மியாச்சுன்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள் sir. Ibrahim C Ibrahim sir, silver வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு சில்வர் பீஸாக வந்து வாங்கி வைங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக வாங்குறீங்கன்னா நீங்கள் சில்வர் பீஸ் வாங்குங்க. அது செல் பண்ணும்போது அதை டேக்ஸ் பிடிச்சிட்டு இது பண்ணுவாங்க. இல்லை நான் ஹோல்ட் பண்ணுவேன் அப்படின்னா தைரியமாக வாங்கி வைப்பேன் அப்படின்னா வாங்கி வைங்க. வீட்டில் வாங்கி ஹோல்ட் பண்ணீங்கன்னா எப்படி சொல்கிறது, உங்கள் ரேட் ஏறும்போது அதுலேருந்து மூவாயிரம் இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபா கம்மியாக தான் எடுத்துப்பாங்க பார் ரேட்டுக்கு. இப்போ நூற்றி அறுபது ரூபா இருக்கால, நூற்றி அறுபத்தொரு ரூபா. நீங்கள் ஹோல்சேலில் போய் பார் ரேட் வாங்க போனீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் இல்லைன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பார் வந்து வாங்கலாம். அந்த பாரை நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா திரும்பி எடுக்கும்போது இன்னைக்கு ரேட்டு எப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தான் அவங்க திரும்பி வந்து வைப்பாங்க. அந்த இது ப்ராப்ளம் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. சில்வர் ஏறி இறங்குறது வேகம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எம்டிஎஃப் எம்டிஎஃப்னா ஃபுல் ஃபார்ம் தெரில சார். மியூச்சுவல் ஃபண்ட் அது தெரில சார். எம்டிஎஃப் ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்கள் sir. Sasikumar Sai hi, Gokul hi. I O C வாங்கலாமா சார்? அது புக் வேல்யூ பாருங்கள். ஐஓசியில் டிவிடெண்ட் வரும் உங்களுக்கு. அந்த டிவிடெண்ட் ஓகேவாக இருந்தால் நீங்கள் வாங்குங்க. ஐஓசியில் கடன் இருக்குது இல்லைன்னா சொல்ல. அப்போ வந்து ஐஓசி வந்துட்டு பத்து வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி முப்பதில் மோனிஷ் ப்ரோ போகுமானா கண்டிப்பாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ப்ரோ. என்ன நீங்கள் இன்னும் நாலு வருஷம் இருக்குது. இப்போ வந்து ஏறின வேகம் பார்த்தீங்கன்னா போன மாதத்துலேருந்து இந்த மாதத்துக்கே ஆயிரம் ரூபாய் ஏறி இருந்தது. அதே மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நடுவில் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ டவுன் கூட ஆகலாம். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம் ப்ரோ. இறங்குனாலும் பெருசாக இறங்குற மாதிரி ஒன்றும் தெரியாது. ஒரு ப இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு போனாலும் பயப்பட மாட்டேன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. நாளைக்கு வந்து சின்னதாக தாங்க இறங்கும். அது வந்து உப்பைக்கு இருக்கிற ரேஞ்சில் தான். ட்ரம்ப் வந்து திரும்பி வேறு ஏதாவது செஞ்சாருன்னா அதுக்கு நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. திரும்பி வந்து மேலே ஏறுறதுக்காக வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து நம்ம கரெக்டாலாம் சொல்லிட முடியாது.
இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னால் வாங்கி வச்சிருங்க. பாரை வாங்கி உங்களால் வீட்டில் வைக்க முடியும்னா ஹோல்ட் பண்ணுங்க ப்ரோ. Tomorrow சில்வர் ரேட் என்னவா இருக்கும்? சில்வர் ரேட்டில் வந்துட்டு ஒரு ரூபா இல்லைன்னா எனக்கு எக்ஸ்பெக்டேஷனே இன்றைக்கே வந்துட்டு மூணு ரூபா ஏறி இருக்கணும், ரெண்டு ரூபாயாவது ஏறி இருக்கணும். இன்னைக்கு ஏறல, நாளைக்கு எப்படி ஒரு அடி அஞ்சு ரூபா ஏற்றுறாங்களா என்னன்னு தெரியல. மேபி வந்துட்டு சில்வரில் வந்துட்டு ஒரு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. கோல்டு சவ சவரிங் கோல்டு பாண்டு தானே கேட்குறீங்க? நான் போடலங்க.
Hello, Moto.
சரிங்க, பார்க்கலாம். இதான் இதாங்க இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். பே லெட்டர் ஆப் சொல்றீங்க. பே பே லெட்டருக்கு எவ்வளோ வட்டி போடுறாங்கன்னு பாருங்க. அந்த இதுக்கு வட்டிக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கணும்னா வாங்கிக்கிங்க sir. Bye bye bye. What is today ப்ரைஸ்னா இன்னைக்கு வந்துட்டு சில்வர் வந்துட்டு நூற்றி அறுபத்தி ஒன்று, கோல்டு வந்துட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பதினோராயிரம் ரூபாய்க்கு ஐம்பது ரூபா கம்மி தான், அவ்வளோதான். ஓகேங்களா? Bye bye bye.